ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான குழம்பு ரெசிபி, vendhaya kulambu. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது எப்படி பண்ண நான் ஷேர் பண்ணுறவாங்க. அதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம ட்ரையாக வறுத்து எடுத்துக்கணும். நான் என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன்னா, 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு அண்ட் 1 ஸ்பூன் வெந்தயம், கூடவே 4 காஞ்ச மிளகாய். இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கணும். ஸோ ஒரு பேனை வந்து சூடு பண்ணியிருக்கேன். இதில் நம்ம எடுத்திருக்க பொருள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது வந்து லேசாக நமக்கு கலர் மாதிரி செவந்து வரும், ரொம்ப கருக வச்சிடாதீங்க. அதனால தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்க சொல்கிறேன். நல்லா லேசாக கலர் மாதிரி செவந்து வரும், வாசமும் நமக்கு நல்லா வரும். நம்ம மல்லி, மிளகு, ஜீரகம்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட வாசம் வந்து நமக்கு நல்லா வரும். அப்படி வந்துருச்சுனாலே நமக்கு வந்து நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு லேசாக கலர் மாதிரி வறுபட்டுருச்சு. ஸோ இந்த அளவுக்கு வறுத்துட்டு நம்ம வெளியில் எடுத்துகிட்டு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாயை வந்து சூடு பண்ணியிருக்கேன். இதில் 3லேருந்து 4 ஸ்பூன் வந்து சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் இருந்துச்சுன்னா சேர்த்து செய்யுங்க, அது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1 ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா vendhaya kulambu இல்லையா, அப்போ ஜாஸ்தி சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. அடுத்தது இதில் 10லேருந்து 12 பல் பூண்டு வந்து நான் சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு எப்போவுமே நமக்கு நல்லா கலர் மாதிரி செவக்க வதக்கிக்கோங்க. ஸோ அந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கிட்டோம்னா அது ஓரளவுக்கு வெந்துடும். ஸோ சரியாக வேகாமல் நம்ம அடுத்த பொருள் சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது குழம்புலையும் சரியாக வேகாது. இதுக்கப்புறமா வந்து நான் ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் அந்த குழம்பு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் பெரிய வெங்காயமே எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ பெரிய வெங்காயமாக இருந்தால் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ சீக்கிரமாக வெந்துடும். இப்போ வெங்காயம் வேகிற கேப்பில் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த பொருளெல்லாம் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை, லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் போதும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அதே மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி தான் வைக்க போகிறோம். தக்காளியை நான் கட் பண்ணி சேர்க்க போகிறதில்ல, அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். ஸோ வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா முருகை வந்து நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கணும். அப்போ தான் குழம்புல வந்து நமக்கு இருக்கிறது தெரியாது. இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா வேக வைக்கணும். ஏன்னா நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம் இல்லையா. ஸோ தக்காளி வந்து நமக்கு நல்லா சுருண்டு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு தக்காளியை வந்து நம்ம வதக்கிக்கணும். நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். பட் அரைச்சி சேர்க்கும்போது குழம்பும் நமக்கு நல்லா திக்காக கிடைக்கும்.
ஸோ இந்த அளவுக்கு தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு வதங்கி வரணும். அப்போ தான் அதில் இருக்க பச்சை வாசம் எல்லாம் நமக்கு போகும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். ஸோ 2 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் என்னென்ன சேர்க்கணுன்னா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அதுவும் வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் இது நாலுமே கம்பைன் பண்ணி சேர்த்தாலும் நமக்கு சேம் டேஸ்ட்டு தான் இருக்கும், பெருசாக வித்தியாசம் இருக்காது. ஓகே, இப்போ அந்த மசாலாவெல்லாம் நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு மீடியம் லெமன் சைஸ் புளி வந்து நான் ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். புளி ஜாஸ்தி வேணாம், அப்புறம் உங்களுக்கு புளிக்குழம்பு காரக்குழம்பு மாதிரி டேஸ்ட்டு வந்துடும். புளி ஜாஸ்தி வேணாம், மீடியமாக சேர்த்துக்கோங்க. ஸோ புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். புளி தண்ணியை நல்லா கொதிக்க விட்டால் தான் அதோட ராஸ்மெல் வந்து போகும். இல்லைன்னா அது அப்படியே பச்சையாக ஒரு மாதிரி வாசம் வரும். இது கூடவே ஒரு கிளாஸ் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஜாஸ்தி சேர்த்துட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா அந்த புளியோட ராசமெல்லாம் நல்லா போயிட்டுருக்கும். இப்போ நல்லா எனக்கு கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுக்கணும். இதுக்கப்புறமா வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரை வந்து நம்ம சேர்த்துக்கணும். நான் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே சேர்க்கக்கூடாது, ஏன்னா நம்ம இதில் வெந்தயமும் சேர்த்து பவுட்ரு பண்ணியிருக்கோம் இல்லையா, அப்போ ரொம்ப கசப்பு தட்டிடும். ஸோ ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நீங்கள் அளவு பார்த்துட்டு குழம்பு வந்து எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ, எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதை பார்த்துட்டு வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஃபுல்லாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா கசந்துரும் ரொம்ப. ஸோ பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அண்ட் இதில் கடலைப்பருப்பு சேர்த்து நம்ம வறுத்துருக்கிறதுனால குழம்பு சீக்கிரமாகவே திக்காயிடும். அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி கொதிச்சாலே நமக்கு டக்குன்னு திக்காகி வந்துடும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வச்சாலுமே கசப்பை வந்து கலந்துரும் நமக்கு. ஸோ இதை வந்து நல்லா மூடி போட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டாலே வந்து நமக்கு நல்லா திக்காயிட்டு வந்துடும். ஃபைனலாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த குழம்பு பண்ணுறது 10 நிமிஷம் போதும், ஆனால் ரொம்ப நல்லது. இந்த வெயிலுக்கு குழம்பு சாப்பாடு வச்சு சாப்பிட்றதே கஷ்டம்தான். ஆனால் அப்படி குழம்புன்னு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உடம்புக்கு குளிர்ச்சி தர குழம்பா பார்த்து செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் சரி. அவ்வளோதான். இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக வந்து குழம்பு நல்லா திக்காயிட்டு வந்துருச்சு. இதோடய நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே நான் வைக்க மாட்டேன், ஏன்னா இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும் நமக்கு சாதத்து கூட ஊற்றி சாப்பிடும்போது. இது நீங்கள் இறக்குனதுக்கப்புறமே இன்னும் லைட்டாக திக்காயிட்டு வரும், ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துருக்கிறதுனால. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வெல்லம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்க்கும்போது நமக்கு குழம்பு டேஸ்ட்டை வந்து இன்னும் நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால் வெல்லம் சேர்த்துக்கோங்க இருந்தால், இல்லைன்னா பரவாயில்ல, பட் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதை ஒரு மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான vendhaya kulambu ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.